அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் உத்தேச தொகுதிகள் அறிவிக்கப்பட்டு விட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி NDA கூட்டணியில் இருப்பதாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான நயினார் நாகேந்திரன் பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் கட்சியோடு தான் கூட்டணி அமைப்பார்கள் என கூறி வருகிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான ராமதாஸ் அவர்களோ நாங்கள் திமுகவோடு கூட்டணி வைக்கத்தான் விரும்புகிறோம் என கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி மாநில கட்சி என்ற செல்வாக்கை இழந்துள்ளது. நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. ஏற்கனவே மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்று வட தமிழகத்தில் வலுவான கட்சியாக, தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் செல்வாக்கு சரிந்து வருகிறது. அதற்கு நாம் எடுத்த தவறான முடிவுகளும் கூட்டணி உடன்பாடுகளும் தான் காரணம். திமுகவோடு கூட்டணி அமைத்தால் மீண்டும் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றுவிடலாம். ஒரு கட்சி மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றால் இரண்டு எம்பி தொகுதிகளை பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் சட்டமன்றத்தில் ஏழு சட்டமன்ற தொகுதிகளை பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் எட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றை பெற்றால் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறலாம். இந்த முறையும் நாம் தவறவிட்டு விட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என அவர் கருதுவதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் திமுகவோடு கூட்டணி அமைத்தால் ஏழு தொகுதிகளில் மிக இலகுவாக வெற்றி பெற்று விடலாம் என அவர் கருதுகிறார். ஆனால் அன்புமணி ராமதாஸோ அதிமுக பாஜக கூட்டணிக்கு சென்றால் முன்பே நான்கு தொகுதிகளை வெற்றி பெற்றிருந்தோம், இப்பொழுது கடுமையாக உழைத்தால் ஏழு தொகுதிகளில் மிக சுலபமாக வெற்றி பெற்று விடலாம். இந்த கூட்டணியில் இருந்தால் நாம் மாநிலங்களவை எம்பி சீட்டை பெற்று மத்திய அமைச்சராகி விடலாம் என கருதுவதாக சொல்லப்படுகிறது. எனவே அன்புமணி ராமதாஸ் அதிமுக கூட்டணியையும் ராமதாஸ் திமுக கூட்டணியையும் தேர்வு செய்துள்ளார்கள். மிக விரைவில் இது பற்றிய அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் அதிமுக தரப்போ டாக்டர் ராமதாஸை தைலாபுரம் தோட்டத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த நேரம் கேட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ராமதாஸ் இதுவரையிலும் அதற்கான நேரத்தை ஒதுக்கவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் சித்திரை முழுநிலவு மாநாடு நடைபெற்று முடிந்த பின்பு நாங்கள் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிப்போம் என ராமதாஸ் அறிவித்திருந்தார். ஆனால் அந்த மாநாட்டில் பேசும்பொழுது கூட்டணி வைப்பது எனது முடிவு, நான் அதை பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் கடுமையாக உழைக்க வேண்டும், நீங்கள் கடுமையாக உழைத்தால் வெற்றி பெற்று விடுவோம், நாம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் அனைத்து பயனையும் பெற்றுவிடலாம், வன்னியர்களுக்கான பத்தரை சதவீத இட ஒதுக்கீட்டையும் உறுதி செய்யலாம் என கூறியிருந்தார். ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி எந்தெந்த தொகுதிகளை கோரும் என்பதை நாம் பார்த்திருந்தோம். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் உத்தேச வேட்பாளர்களின் பட்டியலை நாம் காணலாம். கும்மிடிப்பூண்டி பிரகாஷ், பூந்தமல்லி ராஜமன்னார், சேப்பாக்கம் கசாலி, திருப்போரூர் திருக்கச்சூர் ஆறுமுகம், காஞ்சிபுரம் பே மகேஷ்குமார், சோளிங்கர் ஆமா கிருஷ்ணன், ஆற்காடு இளவழகன், திருப்பத்தூர் டி கே ராஜா, பெண்ணாகரம் Soumya, Dharmapuri S P Venkatesan, Keezhpennathur Selvakumar, Vandavasi Muralisankar, Mayilam Sivakumar, Sankarapuram doctor Raja, Mettur G K Mani, Salem மேற்கு ரா அருள், ஓமலூர் சதாசிவம், திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் திலகபாமா, ஜெயங்கொண்டம் பாலு, விருத்தாச்சலம் ஜே கார்த்திகேயன், நெய்வேலி ஜெகன், மயிலாடுதுறை சித்தமல்லி பழனிசாமி, கீழ்வேளூர் எஸ் வடிவேல் ராவணன், ரிஷிவந்தியம் சரவணன், திண்டிவனம் ராஜேஷ் என்ற இருபத்தைந்து தொகுதிகளுக்கான உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெண்ணாகரம் தொகுதியில் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவரான ஜி கே போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இவர் மூன்று முறை இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இவருக்கு பரிச்சயமான தொகுதி, சிட்டிங் எம்எல்ஏவாகவும் இருந்து வருகிறார். இந்த முறை சௌமியா அன்புமணி அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் களமிறக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட்டு அவர் இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். தற்பொழுது சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. அவர் போட்டியிட்டால் பெண்ணாகரம் தொகுதியில்தான் போட்டியிடுவார். அப்படியென்றால் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வரக்கூடிய ஜி கே மணி அவர்கள் அவரது சொந்த தொகுதியான மேட்டூர் தொகுதிக்கு செல்லலாம் என கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ஜி கே மணிக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே சில மனத்தாங்கல் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. எனவே பெண்ணாகரம் தொகுதி ஜி கே மணிக்கு கிடைக்காது என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் ராமதாஸ் அவர்களுக்கும் ஜி கே மணிக்கும் நல்ல நட்பு உள்ளது. அதனை பயன்படுத்தினாலும் கூட பெண்ணாகரம் தொகுதி அவருக்கு கிடைக்காது என்றே கூறப்பட்டு வருகிறது. மேலும் இது உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல்தான். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு நான்கு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. மயிலம், பெண்ணாகரம், தருமபுரி, சேலம் வடக்கு என்ற நான்கு தொகுதிகள். இந்த முறை ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் அல்லது எட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற வேண்டும் என்ற குறிக்கோளோடு போட்டியிட உள்ளார்கள். இந்த உத்தேச வேட்பாளர்களின் பட்டியலில் மாற்றம் இருக்கலாம். நன்றி.